வணக்கங்க, என்னுடைய பேர் பார்த்தசாரதி. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்துலேருந்து வரேன். பக்கத்தில் காலூர் கிராமத்தில். நான் வந்து பனை ஓலை பொருட்களில் பல விதமான பொருட்கள் செய்கிறோம். அதில் என்ன பார்த்தீங்கன்னா அலங்கார பொருட்கள், அணிகலன்கள், பயன்பாட்டு பொருட்கள், ஓலைச்சுவடி, இந்த மாதிரி எழுத்தாணி வச்சு செய்கிறது, படங்கள், ஓவியங்கள் எல்லாமே பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸு, இது தோளில் மாட்டிக்கிறது, இது பர்ஸாக வச்சுக்கிற மாதிரி, அதில் வந்து சின்னது பெருசு அந்த மாதிரி வித விதமாக பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுச்சஸில் இது வந்து மாரி பென்சில் பவுச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பென்சில் பாக்ஸு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோசா பூங்கொத்து, இது அப்படியே காலத்தையும் வச்சுருக்கலாம், அது வாஷபிள் தான் பூங்கொத்து, ரோஜா பூங்கொத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களை விளையாடுறதுக்கான கிழுக்குகள், அதே மாதிரி கீ செயினும் நம்ம வந்து இந்த மாதிரி விதவிதமான கீ செயின் பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் நம்ம பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா சுஸ்திகி, சதுரம், பந்து, நட்சத்திரம், பிரமிடு, பாக்ஸு, சிலுவை, ஆமை, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டியில் இந்த மாதிரி நாலரை பெட்டி, இல்லை சின்னது பெருசு கஸ்டமைஸாக நம்ம பண்ணித்தரோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் போட்டுக்கிறதுக்கான பிரேஸ்லெட்டு, அதுலேயே வந்து பிரேஸ்லெட்டு என்னென்னா நீங்கள் சொல்கிற வேர்டை எழுதி கொடுப்போம். இப்போ நீங்கள் லவ்னு எழுதி கேட்டிங்கன்னா லவ், அன்பு, இல்லை உங்களுடைய பேர், இல்லை ஃப்ரெண்டு, I miss you, என்ன எழுதுறோமோ அதை எழுதி கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோ ஃப்ரேம்லேருந்து நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்குது, அந்த வரைக்கும் A4 size, A3 size வரைக்கும் நம்ம பண்ணி தரோம் கஸ்டமைஸாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புக் மார்க் ஒரே வரியில் உங்களுடைய கவிதை, இல்லை ஏதோ ஒரு பழமொழி, ஏதோ ஒரு வார்த்தை சொல்லணும்னா, இல்லை உங்களை பற்றி ஏதோ ஒரு 4 பேருக்கு விளம்பரப்படுத்தணும்னாலும் அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அப்புறமேட்டு திருமண பத்திரிகை, இதில் நீங்கள் என்ன மாரி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி வரிகளை சேர்த்து 2 ஓலையை வச்சு பண்ணலாம், இல்லை 3 ஓலை வச்சு பண்ணலாம், இந்த மாதிரி 5 ஓலை வச்சும் பண்ணலாம். அதில் நீங்கள் என்ன வார்த்தை சேர்க்க சொல்கிறீங்களோ அதில் சேர்த்து அந்த வடிவங்களை நம்ம பண்ணி தருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்துக்கு சொல்லுவாங்களே, பர்டிகுலராக பேர் போட்டு இல்லை பேர் போடாமலே கூட பிறந்தநாள் வாழ்த்துன்னு போட்டு அதில் நீங்கள் என்ன வாழ்த்தணும்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் சொல்லி ஒரு வாழ்த்து மடல் மாதிரி, கிரீட்டிங் கார்டு மாதிரி பண்ணி தரலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நல்லா இதிகாசங்கள், பல புராணங்கள், கதைகள், இலக்கியங்கள், அதெல்லாம் எதனா திருக்குறள் இந்த மாதிரி ஒரு கட்டாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது திருக்குறளாகவும் எழுதி தரலாம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, என்ன கேட்குறீங்களோ இலக்கியங்கள் நம்ம எழுதி தருவோம். இதெல்லாம் வந்து நம்ம கஸ்டமைஸாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வடிவத்தில், அந்த சைஸில் நம்ம இருக்கிற பொருளை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும் எல்லாமே பனை ஓலை, பனை பொருட்கள் பண்ணி தரோம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 8122778870.